எவ்வளவு சீக்கிரமா வேலையெல்லாம் முடிக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் முடிச்சிடணும். இதுக்கப்புறம் நான் வெயிட் பண்ணக்கூடாது. சரி, வேலையை முடிக்க கிளம்புவோம். நான் மறுபடியும் என் பிள்ளைங்களை நான் ஏமாத்துற மாதிரி ஆயிரும். என் அன்னக்கிளி நான் ஏமாத்துற மாதிரி ஆயிரும். எவ்வளவு சீக்கிரமா துரிதமா வேலையெல்லாம் முடிக்கணுமா முடிச்சிடணும்.
ஐயோ, இவங்களை எப்படி கூப்பிடன்னு தெரியலையே. இந்த இருங்க, நல்லா இருக்காது.
அன்னக்கிளி வந்திருக்கா. இங்க தானே என் போனை வச்சேன், காணுமே.
எப்படி கூப்பிடன்னு தெரியலையே.
என் போனை வச்ச இடத்த நான் மறந்துட்டேனே. இங்க தானே போனை வச்சேன்.
போனு உங்க கையில தான் இருக்குது.
அன்னக்கிளி,
போனை கையில வச்சுக்கிட்டு எங்க தேடிட்டு இருக்கீங்க?
அது வயசாயிட்டுல ஞாபகம் வருது பாரு, கையில வச்சுக்கிட்டே தேடிக்கிட்டு இருக்கேன்.
நல்ல நேரம் சொன்னேன். எல்லாம் வீடு முழுக்க தேடி இருப்பீங்க.
ஆமா அன்னக்கிளி, உரிமையா கூப்பிட வேண்டிய இடத்துல எப்படி கூப்பிடன்னு திணறி போய் நிக்கிறிய. இதான் விதிங்கிறது. என்ன அன்னக்கிளி, வாயேன் உள்ள வாயேன்.
இல்ல, முக்கியமான ஒரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன்.
என்ன அன்னக்கிளி?
கொஞ்சம் கவனமா இருங்க.
ஏன் அன்னக்கிளி?
காதம்பரி வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டா. என் மூத்த பொண்ணு தமிழ் இல்ல, அவ அம்மா வந்திருக்கா. உங்களை அண்ணன்னு சொல்லிக்கிட்டு வந்திருக்கா. உங்களுக்கும் அதான் உங்க கூட ஒருத்தி இருந்தாலே,
ரோசிதா.
அவளை அங்க கூட்டிட்டு வந்திருக்கா.
ஏன், எதுக்கு?
வேற என்னத்துக்கு? உங்களை அவமானப்படுத்தணும், உங்களை அசிங்கப்படுத்தணும், அதை நம்ம பிள்ளைங்க பார்த்து உங்களை அசிங்கமா பார்க்கணும், அதுக்குதான். என்ன பண்ணனே எனக்கு தெரியல. ஆனா ஒண்ணு, என் முன்னாடி மட்டும் நீங்க அவமானப்பட்டாதீங்க.
அன்னக்கிளி,
நீங்க அவமானப்படுறத பாக்குறதுக்கு எனக்கு தைரியம் இல்லை.
பயப்படாத அன்னக்கிளி, அப்படி எதுவும் நடக்காது.
அவட நோக்கமே நம்ம பிள்ளைங்க முன்னாடி உங்களை அசிங்கப்படுத்துறதுதான், உங்களை கரப்படுத்துறதுதான். ஏங்க இப்ப இங்க வந்தீங்க? வேற எங்கேயாவது இருந்திருக்கலாமே.
வேற எங்கேயாவது இருந்தா உன் முகத்தை பார்க்க முடியாத, பிள்ளைங்களை பார்க்க முடியாத.
ஆனா இப்ப உங்களுக்கு தானேங்க அவமானம் வருது. இப்ப நீங்க பக்கத்து வந்த போய் தானே பிள்ளைங்களை பார்க்கும்படியா உங்களை அவமானப்படுத்துறேன்னு நினைக்கிறாங்க. இதே தூரமா இருந்தா உங்களுக்கு இந்த பிரச்சனையே வந்திருக்காதே.
பிரச்சனையை பார்த்தா என் மனைவி பிள்ளைகளை பார்க்க முடியுமா? இல்ல என் பேர பிள்ளைங்களோட விளையாட முடியுமா? இப்ப எவ்வளவு சந்தோஷமா இருக்க, இது கிடைச்சிருக்குமா? பிரச்சனை வரும், நான் பாத்துக்கிட்டேன். நீ என்ன நம்புவல்ல?
என்னங்க அப்படி சொல்றீங்க? 20 வருஷம் உங்களை பொத்தி பாதுகாத்திருக்கீங்க, எப்படிங்க நம்பாம இருக்க முடியும்? நான் இந்த மனசை வேற யாருக்கும் இடம் கொடுக்காம பாத்திருக்கீங்களே, நான் இருந்த இடத்த வேற யாருக்கும் கொடுக்காம இருந்திருக்கீங்களே, எப்படிங்க உங்களை நம்பாம இருக்க முடியும்? நான் எப்படி வேணாலும் நம்புவேங்க.
அப்புறம் எனக்கு என்ன பயம்? யாரு நம்பணுமோ அவங்க நம்பினா போதும்.
ஆனா பிள்ளைங்க,
பிள்ளைங்களை விட எனக்கு நீ முக்கியம் அன்னக்கிளி. நீ நம்பணும், நான் உனக்கு அனவ, நீ நம்பினா போதும், பிள்ளைங்க புரிஞ்சுக்குவாங்க.
எனக்கு பயமே, காலத்துக்கும் பிள்ளைங்க உங்களை ஏத்துக்காம போயிடுவாங்களோங்கிற பயம்தான்.
நீ இருக்கிற வரைக்கும் எனக்கு ஆகாதுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
ஏங்க என்னால என்னங்க பண்ண முடியும்?
அன்னக்கிளியால எல்லாம் முடியும்னு நான் நம்புறேன்.
முயற்சி பண்றேன்.
சரி, ஏதாவது சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா?
இல்ல.
மணி என்ன ஆகுது? ஏன் சாப்பிடல?
எப்பவுமே ரெடி பண்ணுவேன்.
ஏங்க ஏங்க இவ்வளவு கஷ்டம் உங்களுக்கு? அம்மா செம்பகலி எப்பவும் கரெக்டா கொடுப்பாள, என்னாச்சுதே?
தெரியல.
ஓ, அவ வெளியில பிரச்சனையை சமாளிச்சிட்டு இருந்தா, அதனால மறந்துருப்பா. சரி இருங்க, சாப்பிடாம எங்கேயும் வெளியில போக வேண்டாம். நான் ஏதாவது பார்த்து எடுத்துட்டு வரேன்.
சரி அன்னக்கிளி.
சாப்பிடாம போவாதீங்க.
நீ சொன்ன போக மாட்டேன்.
ச்சே, இப்படி சாப்பிடாம இருந்திருக்காங்களே. இருங்க, நான் போய் ஏதாவது பார்த்துட்டு வரேன்.
சரி. எவ்வளவு பெரிய பாக்கியத்தை நான் இழந்திருக்கேன்.
கொஞ்ச நேரம் தான் நம்ம வீட்ல இல்ல, அதுக்குள்ள என்னெல்லாமோ நடக்குதுடா. யாருடா இது? உன் பாட்டி தான். டேய், யாருக்கு யாருடா பாட்டி? இது ஏன் பாட்டியா? அப்போ அன்னக்கிளி பாட்டி யாருல? இது உனக்கு பாட்டி தான் வரும். இல்ல, இது பாட்டின்னு சொன்ன. இது பாட்டியா? சொல்லுடா.
இல்ல இல்ல.
பாட்டியாடா?
<laughs> என்ன தமிழ் லாஸ்ட் உள்ளதா? என்ன வளர்ச்சியே இல்லாம இருக்குது? <laughs> என்ன பிறந்தனைக்கு இந்த மாதிரியே இருக்குது? எல்லாம் புத்திக்கு தந்த மாதிரி தானே கிடைக்கும்.
அத நீங்களும் குள்ளமா இருக்கீங்களா?
என்ன குமார் மௌனானி, வாய கொஞ்சம் குறைச்சு பேசு.
ஆமா. நீங்களும் தான்.
நான் யாருன்னு தெரியாம பேசிக்கிட்டு இருக்காத.
நீங்களும் நாங்க யாரும் தெரியாம பேசாதீங்க. அவ குள்ளமா இருக்காளா? சின்ன பிள்ளை அப்படிதான் இருக்கும். நீங்களே குள்ளமா இருக்கும்போது அவ குள்ளமா இருக்க கூடாதா? அப்படி சொல்லுடா என் தம்பி. சரிடா சரிடா, முறைக்காதடா. என்ன?
<laughs> என்னடா
அதான் நானும் கேக்குறேன், என்ன?
தமிழே, நான் யாரு தெரியுமில்ல?
நீங்க யாரா இருந்தா எங்களுக்கு என்ன? டேய், நான் இதுல டிவில பாத்துருக்கேன்டா. டிவில பாத்திருக்கியா? எந்த டிவில? My dear Bootham, my dear Bootham. நான் பார்க்கலையே. டேய், சீக்கிரம் வாடா, நான் காட்டுறேன். இப்படியே தான்டா இருப்பாங்க. நீங்க தான் அதுல வருவீங்களோ?
தினேஷ் கொசர அப்படியே இருக்குது.
நீங்க டிவில வருவீல்ல? நானும் இவில டிவில பாத்திருக்கேன். நீ எதுல பார்த்த? சின்ன பாப்பா, பெரிய பாப்பா. ஆமாடா. டேய், அத நான் பார்க்கலடா. சின்ன பாப்பா எங்க இருக்கு? பெரிய பாப்பா எங்க? டேய், அதான் இவியா?
என்ன தமிழே, பச்சை பிள்ளைய விட்டு வேடிக்கை பாக்குறீனே?
பச்சை பிள்ளைகிட்ட வாயை கொடுத்தது யாரு? வயசுக்கு தந்தால பேசணும்ல. டேய், இவிய நம்ம தாத்தா வீட்டுக்கு வந்திருக்காவலாம். இவியல மட்டும் நம்ம தாத்தா வீட்டுக்கு விடவே கூடாதுடா. ஏய், இவிய மட்டும் தாத்தா வீட்டுக்கு போகவே கூடாது. நம்மள தாண்டி உள்ள போயிருவாங்களாக்கோ.
டேய் டேய், அதே விடுங்க, நான் எங்க அண்ணன் வீட்டுக்கு போனோம்.
எது உங்க அண்ணன்?
பக்கத்து வீட்டுல இருக்காவல பணக்காரவிய, அவியதான்.
எங்க தாத்தாவா?
என்ன எங்க தாத்தாவா?
ஆமா, அவங்க எங்க தாத்தா? எங்க தாத்தா.
ஏய், அது உங்க தாத்தாலாம் கிடையாது. யார் சொன்னா?
எங்க தாத்தான்னு சொல்லணும், யார் சொல்லணும்? எங்க தாத்தாவே சொன்னாங்க.
ஓ, இதுகளுக்கெல்லாம் விஷயம் தெரியுமா?
டேய், நாம இருக்கிற இடத்துல இவ இருக்க போறாவளாண்டா.
என்ன வில்லத்தனமா போய் சிரிக்குதே?
போங்க, எங்க தாத்தா வீட்டுக்கு போங்க, நாங்க பின்னாடியே வரோம்.
அங்க மட்டும் வந்தியே தொலைச்சு போடுவேன், தொலைச்சி.
ஏன் எங்க தாத்தா வீட்டுக்கு நாங்க வராம யார் யார் வருவா? டேய், இந்த பாட்டி அங்க விடாதீங்கடா.
என்னது, என்ன விட மாட்டீங்களா?
ஆமா, எங்க தாத்தா வீட்டுக்கு நீங்க போக கூடாது. ஒழுங்கா வந்த வழிய பார்த்துட்டு போயிருங்க. எங்களை தாண்டி நீங்க எப்படி போறீங்கன்னு பாப்பா. ஒழுங்கா உங்க வீட்டை பார்க்க போங்க. தேவையில்லாம பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க.
தமிழே, ஒழுங்கா இருந்துரு. என்னை பத்தி உனக்கு சரியா தெரியல.
தெரியும் தெரியும்.
எல்லாருமே உங்க மேல கொலை வெறியில இருக்காங்க. ஒழுங்கா போயிருங்க. போனீங்கன்னா உங்களுக்கு நல்லது.
என்ன அவரை எதுக்கு குறி வச்சிருக்கீங்க? அவருக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்?
என்ன
இப்படி ஊராஜத்துக்கு ஆசைப்படுறீங்களா? உங்களுக்கு அசிங்கமா தெரியல?
ஏன் நாதியத்தவன் சொத்தை ஆட்டை போலான்னு நீங்க நினைச்சிருக்கீங்களா?
ஏ பாட்டி, யார பார்த்து நாயத்தன்னு சொன்னீங்க? எங்க தாத்தாக்கு நாங்க இருக்கோம். நாங்க தான் உண்மையான பேர பிள்ளைகள். யாரு சொன்னா தாத்தாவை நாயத்தன்னு?
பிள்ளைகள் என்ன தமிழ் சொல்றாவ?
எனக்கு புரியலடி.
என்னது உங்க தாத்தாவா?
ஆமா, அந்த தாத்தா எங்க தாத்தா, எங்களுக்கு எல்லாம் தெரியும்.
தமிழே
இரு, என்னதான் சொல்றாங்க பிள்ளைங்க, இரு. எங்க தாத்தா வீட்டுக்குள்ள போகணும்னு நினைச்சீங்க, அவ்வளவுதான். எங்க தாத்தா வீட்டுக்குள்ள போறதுக்கு எங்களுக்கு மட்டும்தான் உரிமை இருக்குது. ஏன்னா அது எங்க தாத்தா.
உங்க தாத்தா சொல்லிக்கிட்டாவ.
யாரு சொல்லணும்? எங்க தாத்தாவே சொல்லியாச்சு, எங்க பாட்டியும் சொல்லியாச்சு, அது எங்க தாத்தா.
தமிழே,
இரு இரு, அவங்க ஏதோ பேசுறாங்க கேளு. இன்னொரு வாட்டி எங்க தாத்தா உங்க தாத்தான்னு சொன்னீங்க, அதுக்கு அப்புறம் தான் இருக்குது. நீ ஒழுங்கா உங்க வீட்டு பக்கம் போங்க. வந்துட்டாங்க. எப்படி என்ன மீறி போறீங்கன்னு நான் பாக்குறேன்.
உன் மக பேசுற பேச்ச பாரு தமிழே.
பாரு.
நிம்மதியா இருக்க வேண்டிய நேரத்துல நான் உனக்கு எவ்வளவு கஷ்டம் கொடுக்கறேன்.
இந்தாங்க சாப்பிடுங்க. உங்களுக்கும் இட்லினா ரொம்ப பிடிக்கும்ல?
எனக்கும் பிடிக்கும்னா?
கிஷோர் இல்ல, உங்களே மாதிரிதான் அவனுக்கும் இட்லினா ரொம்ப பிடிக்கும். வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருப்பான். அவன் சாப்பிட முதல்ல எனக்கு உங்க ஞாபகம் தான் வரும். உங்களுக்கும் இட்லினா ரொம்ப பிடிக்கும்ல?
ஆமா, நான் 20 வருஷமா இட்லியே சாப்பிடல. எனக்கு இட்லி பிடிக்குங்கக்காக நீ தினம் தினம் செஞ்சு கொடுப்பியே, அதான் அதுக்கப்புறம் அதை சாப்பிடுறதே இல்லை.
இந்தாங்க இந்தாங்க சாப்பிடுங்க. இதுல வச்சிருக்கேன், எடுத்து சாப்பிடுங்க.
சரி,
சாப்பிடாம இருந்துடாதீங்க.
நீ கொடுத்து நான் சாப்பிடாம இருப்பேனா?
அதே அந்த தங்கம் இல்ல, அவ வந்து வீட்டு வாசல்ல பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா. செவ்வகலி தமிழ் அதை சமாளிச்சிட்டு இருக்காள்வ. அதான் சாப்பாடு கொண்டு வர மறந்துட்டாள்வ. அவனை வேற கத்திட்டு போயிருக்கான்வ. அவளை இங்கிருந்து அனுப்பாம நீங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு. பாவம் திணறிட்டு இருப்பாங்க. நான் போய் சமாளிக்கிறேன்.
வரட்டும், வரது வரட்டும், நான் சமாளிச்சுக்கிட்டேன், நீ பயப்படாத.
இல்ல நான் சமாளிச்சு பாக்குறேன். அதான் உங்க மேல உசுரா இருப்பாங்களா 3 பேரு, அந்த 3 தான் உட்காந்து சமாளிச்சிட்டு இருக்கு. அவங்க கிட்ட தான் பொறுப்பு கொடுத்துட்டு வந்தேன்.
என்ன சொல்ற?
நல்லா சமாளிப்பாங்க, விட மாட்டாங்க, எனக்கு தெரியும். தமிழ் செம்பவழிய திசை திருப்பிட்டு தான் இந்த சாப்பாடு எடுத்துட்டு வந்தேன். சாப்பிட்டுருங்க, சாப்பிடாம இருந்துடாதீங்க.
சரி என்ன கேளு.
நான் சாப்பிடுற வரைக்கும் இங்க நிக்கிறியா?
இல்ல, நீங்க சாப்பிடுங்க. நான்
ப்ளீஸ் எனக்கு ப்ளீஸ்.
சரிங்க, நீங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சரி.
பாட்டி, தாத்தா.
என்னம்மா என்னாச்சுது?
ஐயோ பாட்டி, முடியல பாட்டி, முடியல. ஐயோ, அவில சமாளிக்கவே முடியல பாட்டி. கூட ஒருத்தர் வந்திருக்காவல, நீங்க அவில மட்டும் தானே சமாளிக்க சொன்னீங்க. ஐயோ, கூட இன்னொரு ஆண்டி வந்திருக்காங்களே.
ஐயோ, அந்த ரோசிட்டா வந்துட்டாளா?
பரவாயில்ல, நான் சமாளிச்சுக்கிறேன், நீ டென்ஷன் எடுக்காத.
எப்படிங்க சமாளிக்க போறீங்க?
இவ்வளவு அக்கறையா?
இல்ல, எப்படி சமாளிக்க போறீங்க?
பாட்டி, செம்மலி அம்மாவும் தமிழ் அம்மாவும் பாவம் தடறு தடறு தடறிக்கிட்டு இருக்காங்க பாட்டி. பாட்டி, இது ஒரே ஒரு ஐடியா தான் பாட்டி இருக்குது.
என்ன?
ஆயுதத்தை கையில எடுத்துற வேண்டியதான் பாட்டி, வேற வழியே இல்ல பாட்டி. இதெல்லாம் ஓட விட்டு தான் பாட்டி விரட்டணும். சப்பா, வாய் பேசுனா எங்க வாய் தான் பாட்டி வலிக்குது. அந்த பாட்டிக்கு வாயே வலிக்க மாட்டேங்குது. முடியல பாட்டி.
சரி சரி பாட்டி, நானும் வாரேன், பாத்துக்கலாம்.
பாட்டி, அப்பா ரொம்ப கோபப்படுறாங்க பாட்டி. முத அப்பா சமாளிங்க பாட்டி.
உங்க அப்பனுக்கு நான் வாரேன்.
ஆமா, அங்க கூக்கணும்.
நான் வாரேன். இங்க பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, நீங்க சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
நான் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன், டென்ஷன் எடுக்காத. இன்னும் அந்த காதாமரிட்ட இருந்து கையெழுத்து மட்டும் வாங்கிட்டேன்னா எல்லாம் முடிஞ்சிடும், நான் வந்த வேலையே முடிஞ்சிடும்.
அவசரப்பட்டு எதுவும் செய்யாதீங்க.
சரி.
ஐயோ பாட்டி வாங்க.
சரி, நான் கிளம்புறேன்.
சரி.
சரி சரி, சீக்கிரமா போவோம்.
தாத்தா, நீங்க மெதுவாவே வாங்க, நாங்க சமாளிச்சிருவோம்.
சரிதம்மா.
வாங்க பாட்டி வாங்க.
அத்தை, என்னத்த பண்ண போறோம்?
இல்ல இல்ல, பாப்போம். ஐயா அன்னக்கிளி சம்மந்தி, என்ன நல்லா இருக்கியலா? தங்கம், உனக்கு என்ன வேணும்? அதான் ரிலீஸ் ஆயிட்டல, நேரா வீட்டை பார்க்க போ. எதுக்கு தேவையில்லாம அங்க பிரச்சனை பண்ணிட்டு இருக்க? என் மருமவ இல்ல, என் மருமவ தரச்செல்வி வீட்டு பக்கம் வந்தியே வாரில கொண்டு அடிச்சு விடுவேன்னு விரட்டி விட்டுட்டா. அதான் என் அண்ணன் அடைக்கலம் கொடுக்க வந்திருக்கேன் பாத்துக்கங்க. ஒழுங்கா கிளம்பிரு, இல்ல இந்த அன்னக்கிளி பத்தி உனக்கு நல்லாவே தெரியும், தொலைச்சு விட வந்துருச்சு. அன்னக்கிளி சம்மந்தி, எனக்கு எல்லா விஷயமும் தெரியும், எல்லாத்தையும் சொன்னேன் முன்ன. ஒழுங்கா கிளம்புன்னு சொன்ன.
என்னமோ இருக்குது. இனிலாம் உன்கிட்ட பேச எந்த பிரயோஜனமும் இல்ல. ஒழுங்கா கிளம்புன்னு சொல்லிட்டேன்.
போக முடியாது, என்ன பண்ணுவ?
என்ன பத்தி தெரியாது உனக்கு. ஒழுங்கா போயிரு. சும்மா இப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்தா ஒண்ணுக்கு ஆகாது. வேலைய முடிங்க.
ரோசிட்டா. ஐயோ, அவளை வேற உள்ள கூப்பிட்டுட்டே இருக்காளே. உள்ள காருக்குள்ள இருக்கா, வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்கா.
என்ன சம்மந்தம் இல்லாம சமாதானம் பேசிட்டு இருக்கீங்க?
சம்மந்தம் தானே, உன் மாமியாருக்கு நல்லாவே தெரியும் என்னன்னு. மாமியார்ட்ட கேளு பாப்போம், அந்த ரோசிட்டா யாருன்னு கேளு பாப்போம்.
எதுக்கு அவகிட்ட கேட்கணும்? அவளுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது?
கேள, உன் மாமியார்ட்ட கேள.
ஐயா அம்மா, என்னம்மா பேசிக்கிட்டு இருக்கிய?
இரு பாப்பா, போக மாட்டேன், உசுர் எடுக்காமல.
சம்மந்தி,
இது ஏதோ நம்ம மாமியார மிரட்டுது. யாரு யார மிரட்டுறது? ரோசிட்டா தானே வருவா, எங்களுக்கும் தெரியும். வேலையை பார்த்துட்டு கிளம்புங்க.
அப்புறம் போக முடியாது. என் மைனியே எங்க அண்ணன் கிட்ட கூட சேர்த்துட்டு தான் போவேன். ஏதோ அவளுக்கு சின்ன மனஸ்தாபம், யாருமே வேண்டான்ட்டு எங்க அண்ணன் காய்ச்சிட்டு வந்து கிடக்காவ.
பக்கத்து வீட்டால ஒத்தையில இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர் சொத்தி ஆட்டை போட்டு பிளான போட்டு வந்திருக்க, அப்படிதானே? நீ நினைக்கிறது எதுவும் நடக்காது. அது நான் இருக்க வரைக்கும் நடக்காது.
உனக்கு பல ரகசியம் தெரியாது தமிழே.
ஒரு மண்ணாங்கட்டி ரகசியம் எனக்கு தெரிய வேண்டாம், நீ கிளம்பு. டேய், எப்படிடா சமாளிக்க போறோம்? ஒண்ணுமே தெரியலையேடா. எத்தனையோ சமாளிச்சா, இவள சமாளிக்கவே முடியலடா. சரி, நீ கிளம்பு.
நான் எங்க அண்ணன் வீட்டுக்குள்ள போறேன். இன்னொரு வாட்டி அவள அண்ணன் அண்ணன்னு சொன்ன தொலைச்சிருவான் தொலைச்சு. யாரும் இல்லாத ஆளு. இவ ஏதாவது சொத்து காசு பட்டி ஏதாவது பண்ணிட்டானா அதுக்காக சொன்னேன்.
சரிதான், நீ பண்ணாலும் பண்ணிடாத. கிளம்புமா, ஏமா கிளம்பு.
உங்க பாச்சாலாம் இங்க பழிக்காது, கிளம்புங்க.
அப்படியா சம்மந்தி? அவளுக்கு யாருமே இல்லையாங்க? சொல்லுங்க சம்மந்தி, அவளுக்கு யாருமே இல்லையாங்க? சொல்லுங்க.
என்ன என்ன தொலைச்சு தொலைச்சி, ஏதாவது ஒண்ணு இருந்தா கூட பரவாயில்ல, நீ கிளம்பு.
அது சம்மந்தி சொல்லட்டுமே, அவருக்கு யாருமே இல்லைன்னு சொல்ல சொல்லு பாப்போம். சொல்லு சொல்லு. அவருக்கு யாருமே இல்ல, பொண்டாட்டி இல்ல, புள்ள இல்லன்னு ஏதாவது சொல்ல சொல்லு பாப்போம். பேர புள்ளைல இல்லன்னு சொல்ல சொல்லு பாப்போம்.
எப்படி எங்க அத்தைக்கு தெரியும்? என்ன லூசாமா?
இல்ல, அவர் யாருமே இல்லன்னு சப்போர்ட் பண்ணாவல அதை சொல்லுவேன்.
உங்க மாதிரி கழுகிட்டு இருந்து அவரை காப்பாத்தணும்ல, அதுக்காக சொன்னாவ.
அப்படியா சம்மந்தி? ஆமா, அவர் நாதியத்தவர் இல்ல. அவருக்கு பொண்டாட்டி இருக்கு, புள்ள இருக்குது, பேர பிள்ளைங்க இருக்குது. அவர் ஒண்ணும் ஒன்னாதெல்லாம் இல்ல.